இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான தந்தூரி சிக்கன் தாங்க பார்க்க போறோம். நிறைய பேர் ஹோட்டலில் சாப்பிட்டு இதே மாதிரி வீட்டில் டெய்லி செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்லாம் யோசிச்சிருப்போம்ல, அதில் நானுமே ஒரு ஆள் தாங்க. எனக்கு இந்த மாதிரி சிக்கன்லாம் வாங்கி மசாலாலாம் போட்டு செய்யணும்னு ரொம்பவே ஆசை. ஆனால் எனக்கு அந்த மசாலாலாம் என்னென்ன போடணும்னு கூட தெரியலையா, அதனாலேயே ரெடிமேடாக மசாலா வாங்கி நம்ம கலந்து சிக்கன் அப்படியே பொரிச்சு கொடுத்துடலாம் அப்படிலாம் யோசிச்சுட்டு நானுமே மசாலாலாம் வாங்கிட்டு வந்துட்டு சிக்கனையும் வாங்கிட்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா க்ளீன்லாம் பண்ணி வச்சுட்டேங்க. ஏதோ ப்ராப்பரான குக்கு மாதிரி. அப்புறம் என்ன, நான் வாங்கிட்டு வந்த சிக்கன் கூடவே நான் வாங்கிட்டு வந்த தந்தூரி மசாலாவையும் போட்டு நல்லா கலந்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு எண்ணெயில போட்டு பொரிக்கலாம்னு எடுத்துட்டேங்க. அதை பொரிச்சிட்டு இருக்கும் போது தான் யோசனை வந்தது, இதுல உப்பு இல்லைன்றது. அப்புறம் என்ன, டம்ளர்ல லெமனை புழிஞ்சு அதுல கொஞ்சம் சால்ட் போட்டு மேல அப்படியும் இப்படின்னு தடவி விட்டு அதுக்கப்புறமா இன்னொரு வாட்டி நல்லாவே ஃப்ரை பண்ணுங்க. இதை இப்படி ஃப்ரை பண்ணக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நான் ஃப்ரை பண்ணேன். இருந்தாலும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, தெரியாதுன்னு நினைச்சு பண்றது கூட ரொம்பவே டேஸ்டாவும் வந்தது. குழந்தைங்க நல்லாவும் சாப்பிட்டாங்க. என்னதான் நம்ம குழந்தைங்களுக்கு கடையில கூட்டு போய் காஸ்ட்லியானது வாங்கி கொடுத்தாலுமே நம்ம வீட்டுல தப்பு தப்பா செஞ்சு கத்துக்கிற சிக்கன் கூட ரொம்ப ஆரோக்கியமாகவும் டேஸ்டாகவும் தான் இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா இருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. Thank you, bye.